உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur Sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சி. ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் குரோதி வருடம். இந்த வருடத்தில் ஆகக்கூடிய இந்த குரு பகவானது பெயர்ச்சி 2024 மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவானால் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில், சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் எதுலேயுமே வெளிச்சமாகவும் தெளிவாகவும் நல்ல டேலண்டாகவும் எதுலேயும் செயல்படுவீங்க. ஏன்னா இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் என்னன்னா, தானும் தன்னை சார்ந்தவங்களும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களை சந்தோஷப்படுத்துறதுல குறியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, எதையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க, கிளாரிட்டியாக இருப்பீங்க. அதுலேயும் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருப்பீங்க. நம்பிக்கை ஒருத்தர் மேலே வச்சிங்கன்னா முழுசாக நம்புவீங்க. அதுலேயும் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சுட்டா எந்த லெவலுக்கு இறங்கி செயல்படுவீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா சுக்கிர பகவானது ஆதிக்கம் மட்டுமல்லாமல் உங்களது ராசி சிரராசி. இந்த சிரராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல கடந்த வருடம் நின்றுட்டார். அதுலேயும் சில காலங்கள் ராகுவோடு இணைந்து பாதிக்கப்பட்டார். இன்னும் சில காலங்கள் குறிப்பாக சனி பகவானது பார்வையில் லாக் ஆயிட்டார். அப்போ இந்த இருவேறு பாதிப்புகளாலையும் இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த நிலை, இந்த பாதிப்பால பல்வேறு விதமான இன்னல்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. உங்களை பொறுத்த வரையிலையும் எதுலையும் நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுலேயும் வரவு செலவு விஷயங்களில் ஒருத்தர்கிட்ட 10 ரூபா வாங்கினா அதை பர்ஃபெக்டாக கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அதை கொடுக்க முடியாத பட்சத்துக்கு கேட்காத இடத்துல கேட்டு வாங்காத இடத்துல வாங்கியாவது உங்களுடைய நாணய நம்பிக்கையை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. அப்படி இன்னைக்கு வரைக்கும் நேர்மையாக நினச்சி எதிர்பார்த்து எவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணணுமோ அந்த பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்பேற்பட்டவங்க நீங்கள். அப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பார்த்து பார்த்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கூட பிறந்தவங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் குறிப்பாக சொல்லணும்னா நட்பு ரீதிக்காகவுமே பல்வேறு விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க நீங்கள். ஆனால் அது என்னவோ எந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்க்காம விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோட நல்ல நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்காக செய்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவான ஒரு சூழல். ஆனால் இங்கே எல்லாரும் நம்பாமல் கெடுவாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் நம்பி கெட்டீங்கன்னு சொல்லுவேன். அப்படி கடந்த வருடங்களில் நீங்கள் பட்ட அந்த பாதிப்புகளும் அந்த மன வலியும் அந்த வேதனைகளுக்கும் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றியை நினைச்சிக்கிங்க. ஏன்னா குரு பகவான் ஜென்மத்திற்கு வருவது சிறந்ததான் கேட்டால், ஜென்மத்தில் இருக்கும் பொழுது அவர் இனம் புரியாத ஒரு பதட்டத்தையும் மன அழுத்தத்தையும் ஒரு பயத்தையும் உண்டாக்கக்கூடிய நிலை இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக இருக்கணும், எங்கே ஏதாவது தப்பாயிடுமோ, நம்மளுடைய நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோ, நம்ம இவ்வளோ ஸ்டேஜ் கடந்து வந்துட்டோம், எவ்வளவோ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை ஏதாவது ஒரு டைம் வரலாம். ஆனால் பிரச்சனைகளும் இழப்புகளும் எவ்வளோ சந்திக்கக்கூடாதோ அவ்வளோ சந்திச்சுட்டே வர வர என்ன ஆகும்னா பயம். அந்த பயத்துக்கு தகுந்தவாறு தான் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிது. ஏன்னா விரய குருவாக கடந்த காலகட்டங்கள் இருக்கும் பொழுது பல்வேறு விதமான விரயங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க, பல்வேறு விதமான செலவுகளை செஞ்சிட்டீங்க. ஏன் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, குறிப்பாக குடும்பத்தில் ஹாஸ்பிட்டல் சார்ந்த விஷயங்களில் நிறைய இழந்துட்டீங்க. கடந்த குறிப்பாக 3 வருஷத்தில் நீங்கள் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்கன்னா, ஏன்னா இந்த ராகுகேது அதற்கு முன்னாடி இருந்த இடம் எல்லாமே உங்களுக்கு பலவீனமான இடத்துல இருந்துட்டாங்க. அவங்களது பலவீனமான இடம் அது ஒரு 3 வருஷமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படாத கஷ்டத்தை பட்டுட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய இலக்கை உண்டாக்கிடலான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு அருமையான இடத்துல வந்து நின்று, ஜென்மத்தில் நின்று அவரது பார்வை 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இருக்கிற கிரகத்திலேயே சனி பகவானது பெயர்ச்சி வந்தால் பயம் வரும். ஏன்னா அவர் எங்கே நமக்கு அஷ்டம சனியாகவோ ஏழரை சனியாகவோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நின்று நமக்கு பாதிப்புகளை கொடுத்துருவாரோ, அதிலிருந்து நம்ம அதில் சிக்கிக்குவோம்ன்ற ஒரு பயம் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அதே ரீதியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி வரும்போது தான் ஆர்வமாக நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா இவர் பிரகஸ்பதி மட்டுமல்ல, இவர் ஒரு ஒளி கிரகம், ஒரு நல்ல அருமையான சுபத்தன்மை வாய்ந்தவர். இவருக்கு நல்லது மட்டும்தான் செய்ய தெரியும், கெட்டதை செய்ய இவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இவர் எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும், ஏன் இந்த குரு பகவான் ஆதிக்கம் பெற்ற ஜாதகம் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவங்க ரொம்பவும் விட்டு கொடுக்கக்கூடிய மனசு உடையவங்களா இருப்பாங்க. எதுலையும் இலகிய மனசும் இருப்பாங்க. ஒருத்தன் நமக்கு எதிரி இல்லை நமக்கு துரோகின்னு தெரிஞ்சு அவனுக்கு இந்த வேலை அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி அவங்கள பாதிக்கப்பட வைக்கக்கூடிய சான்ஸ் அவங்க கைக்கு வந்தால் கூட அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா வேண்டாம், நாம் அந்த பாவம் செய்யக்கூடாதுன்ட்டு விலகி வந்துடுவாங்க. அந்த நற்குணம் படைச்ச உள்ளம் தான் இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. அப்போ இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ ஜென்மத்தில் நின்று இந்த 5 இடத்தை பார்க்கும் பொழுது இவரது பார்வை கோடி நன்மைகளை உண்டாக்கும்னு சொல்லுவோம். எவ்வளோ குறைகள் இருந்தாலும் அந்த இடத்துல, எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும், எவ்வளோ பாதிப்புகள் இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தோஷத்தையும் அந்த பாதிப்பையும் அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு அருமையான வெளிச்சத்தையும் வெற்றியையும் பிரகாசத்தையும் தரக்கூடிய அருமையான அமைப்புல தான் குரு பகவான் நிற்கிறார். அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடம் எங்கன்னு பாருங்க, பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். பஞ்சமஸ்தானன்றது ஒருத்தருக்கு அவங்களுடைய ஆசைகளும் லட்சியங்களும், ஏன் ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்களும். அப்போ அதிர்ஷ்டங்க வேலை செய்ய அருமையான வாய்ப்பு இது. அப்போ 100% இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சியம், இத்தனை நாளாக தடைப்பட்ட தொழில் ரீதியில் நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்களும் அந்த அவமானங்களும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி உங்களுக்கு இல்லாத நிலைக்கு நீங்கள் ஆளாக இருந்தீங்க. அந்த அளவுக்கு பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிங்க. ஒவ்வொரு மாதத்தையும் கடக்கும் பொழுது எல்லாமே இந்த மாதத்தை எப்படியாவது அவங்கவுங்களுக்கு கொடுக்கறது கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மேனேஜ்மெண்ட் முடிச்சு வெளியில் வந்தால் போதும் என்ற அளவுக்கு தொழிலில் லாக் ஆயிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரியான மன அழுத்தத்தில் இப்போ இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு ஒன்று, பஞ்சமஸ்தானத்தை குரு பார்த்தால் நினைச்சதை முடிப்பீங்க. அடுத்தது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தையும் அவர் பார்க்கிறார். அப்போ தொழில் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியம் கிடைக்கும். என்ன பாக்கியம் கிடைக்கும்னா, முதல்ல உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க. அடுத்தது உங்களுக்கு வேலை கொடுக்குறவங்களும் நீங்கள் எங்கே மெட்டீரியல் எடுத்து ஒன்று செய்கிறீங்களோ, எந்த இடத்துல டெலிவரி பண்ணுறீங்களோ, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாயிடும். ஏற்கனவே இதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், போட்ட நேரம் என்னவோ தெரியல, அந்த பணமெல்லாம் முடங்கி போச்சுன்னு நினச்ச அந்த பொருள் கூட இப்போது விலை உயர்வை உண்டாக்கி உங்களுக்கு ஒரு அருமையான லாபத்தை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக அதிர்ஷ்டங்கள் இருக்குன்றது 100% இருக்குது. எப்படி வேணாலும் அதிர்ஷ்டங்கள் வரலாங்க. தொழில் ரீதியிலேயே நீங்கள் டாப்பாக போகலாம். ஏன் ஒரு லேட்டரி சீட்டில் இருந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்துலேயும் இன்றைக்கி நன்மை அடைச்சவங்க எத்தனையோ இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ரூட்டில் தான் போகணும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. அதிர்ஷ்டங்கள்ன்றது உங்கள் முயற்சிகளை பலப்படுத்தி உங்கள் தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் 100% வெற்றிகள் அடைய போகிறீங்க. குறிப்பாக 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்தை குரு பார்த்தால் ஷார்ட்டாக சொல்லணும்னா 7ஆம் இடம்ன்றது ஒன்று மனைவி சம்மந்தப்பட்ட இடம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய இடம். அந்த நட்பு தொழில் ரீதியிலையும் சரி, நட்பு ரீதியிலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில வேலை சார்ந்த இடத்துலையும் சரி, எங்கெங்கெல்லாம் ஒரு தொடர்பு உருவாகுதோ அது எல்லாமே நட்பு தான். அந்த நட்பு ரீதியில திடீர் மாற்றங்களும் திடீர் உதவிகளும் உங்களை வந்து அடையும். ஏதோ ஒருத்தரால உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் பண ரீதியில கொடுத்து உன்னுடைய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்யலாம், உன் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், உன்னுடைய கடன் சுமைகளை நீக்கலான்ற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக தொழிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ உங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். குறிப்பாக வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு லோன் கிடைக்கும். தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பணம் சார்ந்த லோனோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் கடன் சார்ந்த மேன்மைகளோ உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். ஆக மொத்தத்தில் இந்த குரு பகவானது பார்வை ஏழாம் வீட்டில் விழும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருவாய் உண்டாக போகுது. குறிப்பாக இந்த 5ஆம் இடமும் இந்த 7ஆம் இடமும் ப்ளஸ் 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால் கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் 100% வெற்றிகளை அளிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. பயப்படுத்தினால் இந்த பயமும் மன அழுத்தமும் மன குழப்பமும் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா திருமண வாய்ப்புகள் இத்தனை நாளாக தடப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் 100% அந்த திருமண மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குறேன், ஆனால் நல்ல ஒழுக்கம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது, ஆனால் எனக்கு பொண்ணு அமையலை. அதே போல் அருமையான திறமையான பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணு இந்த குடும்பத்துக்கு போனால் மற்றவங்க கண்டிப்பாக அவங்க கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்கன்ற அளவுக்கு எல்லா தகுதி எல்லா திறமும் எல்லாமே இருக்கும். ஆனால் பார்த்தா காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகும். ஏதோ ஒரு விதத்தில் கூடி வர மாதிரி இருக்கும், ரிஜெக்ட் ஆகி போயிடும். ஆக இது ஒன்றுமே புரியல, ஏனே தெரியலன்ற அளவுக்கு நாங்களும் தெய்வ வழிபாடுகளிலிருந்து எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். எதுலேயுமே எங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் வேலை சார்ந்த ரீதியில தான் பல்வேறு விதமான மன அழுத்தத்தை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. சனி பகவான் 10ஆம் இடத்துல சொந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் மறைஞ்சதனுடைய விளைவுகள், லாபஸ்தானாதிபதி எப்பவுமே கடந்த காலகட்டங்களில் 12ஆம் வீட்டில் மறைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த வருஷத்துல நீங்க பட்ட மன அழுத்தம், மனக்குழப்பம், குறிப்பாக விரயங்கள், வேலையில பல்வேறு விதமான சிக்கல்கள், தேவையில்லாத சலிப்பு சங்கடங்கள், ஏன் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களால பல்வேறு விதமான நெருக்கடிகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் விட்டு மீண்டும் உங்களுடைய அடுத்த வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு நாளில் செய்ய வேண்டிய வேலை 5 நாளைக்கு கூட என்னால் முடிக்க முடியலைங்க, வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்டே எனக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க பல பேர். அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் உங்களுடைய மனம் பலம் பெற்று எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சு அடுத்தடுத்து இலக்கை நோக்கி நீங்கள் அடையக்கூடிய அருமையான மேன்மைகள் உண்டாகும். குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு 100% உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். டெம்பரவரியாக வேலை கிடைச்சதுங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், அதிலிருந்து அடுத்த லெவலுக்கு போக முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பகவானது பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுது. 9ஆம் வீட்டில் விழக்கூடிய இந்த குரு பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய மேன்மைகளை அளிக்கப் போகுது. கவலைகள் வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றிகள் அடையக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். மேற்கொண்டு புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அது பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடமுன்னு சொல்லுவோம். அதே வீட்டை பார்த்தோம்னா புத்திரபாகியம்னு சொல்லுவோம். அந்த புத்திரபாகியத்தை புத்திரத்திற்கு காரகன் அவர்தான். அந்த குரு பகவானது பார்வையே அந்த இடத்துல விழும்பொழுது புத்திர பாக்கியம் 100% இந்த தருணத்தில் கிடைக்கும். நீங்க இத்தனை நாளா கோயில் குளம் அது மட்டும் இல்லாமல் மருத்துவ சார்ந்த முயற்சிகள் எடுத்து தோல்விகளை சந்திச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அது வெற்றிகள் கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் நீங்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா கல்வி ரீதியில் அவங்க மேன்மை அடைய போகிறாங்க. இன்னும் சிலருக்கு திருமண வயதிற்கு வந்த பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு உண்டான திருமண வாய்ப்புகள் அமையலையென்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதை சார்ந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பஞ்சமஸ்தானம் புதனுடைய ஆதிக்கம். பெற்ற பிள்ளைகள் நற்குணம் படைச்சவங்களா இருப்பாங்க. மற்றவங்க பார்த்து குழந்தைங்கன்னா இப்படி இருக்கணும், இப்படி இப்பேற்பட்ட பிள்ளைகள் பெற்றதுக்கு உண்மையிலேயே நீங்கள் பாக்கியசாலின்ட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கும். ஆனால் பார்த்தா அதற்குண்டான வாய்ப்புகளும் நல்ல விஷயங்கள் மட்டுமே காரணம் இல்லாமல் தடைப்பட்டு நிற்கும். இன்னும் சில பேருக்கு அப்பேற்பட்ட நல்ல பிள்ளைகளுக்கு வாழ்க்கை ரீதியில் சிக்கலை நாங்கள் சந்திச்சிட்டோம், நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சோம், அதனால் இன்னைக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகளை சந்தித்து இன்னைக்கு பல்வேறு வித மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். அவங்க வாழ்க்கை மீண்டும் சரியாகுமான்ற மன அழுத்தத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக சரியாகக்கூடிய தருணம் இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அவர் புத்திரகாரகர். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அந்த லக்னத்தில் அந்த ராசியில் நின்று உங்கள் குழந்தைங்களுடைய இடம்ன்ற அந்த 5ஆம் வீட்டையே அவர் பார்க்கிறார். அருமையான அமைப்பு, கவலையே வேண்டாம். 100% வெற்றிகள் அடைய போகிறாங்க. அவங்க நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறாங்க. இன்னும் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி கடன் சுமைகளில் சிக்கி மீண்டு வெளியில் வர முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைக்கும் சிலர் ஆளாயிருப்பீங்க. 100% சொல்கிறேன், உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலமாக இந்த குரோதி வருடம் முழுவதும் இந்த குரு பகவான் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ஆக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் 100% வெற்றிகளை அடைய போகிறீங்க. இன்னும் ஆரோக்கிய ரீதியில் ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த பாதத்திலிருந்து அந்த முழங்கால் வரைக்குமே நிறைய சிரமங்களை அடைஞ்சவங்க நிறைய, சிலரால் நடக்க முடியாமலாம் கஷ்டப்படக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். ஏன்னா எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. இந்த குரு பகவானது பார்வை ஒரு அருமையான இடத்துல விழுந்து இந்த பஞ்சமஸ்தானமும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் விழும் பொழுது நீங்கள் ஒரு மனிதன் பாக்கியசாலினா கடன் இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கிய ரீதியில் எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், தன்னுடைய உறவு முறைகள், தன்னுடைய மனைவி மக்கள், தான் பெற்ற பிள்ளைகளிலிருந்து பேர் புகழ் வரைக்கும் நல்லா இருக்கணும். அப்பேற்பட்ட பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்த குரு பார்வை விழும் பொழுது உங்களுக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக அமையும். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை விழுறதுனால பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு தொழில் வேலை சார்ந்த ரீதியில் அடுத்த கட்டத்துக்கும் போக முடியாமல் இந்த இடத்துல நான் வேலை செய்கிறேன், இங்கேயும் எனக்கு சரியான ஊதியம் இல்லை, ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குமா, இதிலிருந்து இடம் மாறலாமா மாறக்கூடாதுன்ற பல்வேறு விதமான மன அழுத்தத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டும் மேன்மையும் கிடைக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் இந்த தருணத்தில் உண்டாக போகுது. கவலைகள் வேண்டாம், 100% வெற்றிகளை சந்திக்க போறீங்க. ஆக மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் திசா புத்திகள் சார்ந்து இந்த குரு பகவான் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பலன்கள் பெற்றிருக்காரோ அதை பொறுத்து தான் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பலன்களும் உங்களுக்கு முழுமையாக அமையும். ஆக மொத்தத்தில் உங்களது முயற்சிகள் 100% வெற்றி அளிக்கணும்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% வெற்றிகள் அளிக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.